அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய மகர ராசி. ஏன்னா சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இவங்களுக்கு இந்த தை மாதத்தை பொறுத்த வரையிலும் ஏதாவது ஒரு வீடு மனை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதை எப்படி வாங்கலாம், எப்படி நீங்கள் அதை செயல்பட்டீங்கன்னா இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது, இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எப்படி தீரும், இனி உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்க போகுது அப்படின்னு அனைத்து ஜோதிடர்களுமே சொல்லியிருப்பாங்க. அதை எப்படி நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கலாம், எப்படி செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ராஜ யோகத்தை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க, நீதி நேர்மை தவறாமல் செயல்படுறாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா குறிப்பாக இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் கடினமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க தான் இவங்க. இவங்களுடைய எண்ணங்களும் புதிது புதிதாக ஏதாவது செய்யணும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க. அதனால் நிறைய மாற்றங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். இந்த வருஷம் ஒரு மாதிரி இருக்காங்க, ஒரு தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒன்று யோசித்து அந்த தொழிலையே வேற ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படின்னுங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் பாவ அதிபதியாக அஷ்டமாதிபதி இருக்கக்கூடிய கால புருஷர்களுக்கு ஐந்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அமர்வதால் எப்போதும் சூரியன் பக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், ஆத்ம விருத்தி கிடைக்கும். ஆத்ம விருத்தி அப்படிங்கிறது இதுனா வரையிலும் மனதில் இனம் புரியாத கவலை, பிரச்சனை இது எல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். ஏன்னா இது நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள். உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கணிச்சு தான் சொல்ல முடியும். அதனால் மேலே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் உங்களுடைய ராசியில் வந்து சூரியன் அமர்வதால் நிச்சயமாக உங்களுடைய உத்வேகம், தைரியம், வீரியம், போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே இனி ஜெயிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும். வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டுறாதீங்க. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. மாதத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கரெக்டான வாதங்களில் ஈடுபடணும். ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த தடைகளை எப்படி தகர்த்து எறியணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து செயல்படணும். எதிரிகள் இல்லாமல், சட்ட வழக்குகள் இல்லாமல் வாழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு உங்களை தேடி வரும். இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிரும். ஏன்னா இந்த டைமு உங்களுக்கு சூரியன் உங்களுடைய அருகிலேயே இருக்கிறார். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சுட்டு எரிக்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மகரத்தை குரு பார்க்கறது இருக்கிறதுனால உங்களுடைய துன்பங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மனதில் ஒரு இனம் புரியாத கஷ்டம் இதனால் வரையில் இருந்திருக்கும். ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி உங்களை விட்டு விலக போகுது. மனது ரொம்ப தெளிவாக இருக்கும். படிக்கிற மாணவங்களுக்கு பார்த்திங்கன்னா உயர்கல்வி செல்வதற்கு சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த தடைகள்லாம் ஒடிஞ்சிட்டு வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு செய்தி கூட உங்களை தேடி வரும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவன் மகர ராசி அன்பர் படிப்பானா படிக்க மாட்டானா, முன்னுக்கு வருவானா, என்ன பண்ணுவான் அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்திருப்பாங்க உங்களுடைய பெற்றோர்களாக. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்வி வளர்ச்சியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க உங்களுடைய பெற்றோர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய கல்வி திறன் சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு பெயர், புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இது நாள் வரையிலும் தடைப்பட்டிருந்த வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமும் உங்களை தேடி வரும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போன உங்களுக்கு இந்த டைமு அதற்கான யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய எண்ணத்தில் இருக்கிற அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தை மாதம் நல்ல ஒரு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் விடை கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவ அதிபதியும் ராசிக்குள்ளே இருந்தாலும் பத்துக்குரிய உச்சம் பெற்று இருப்பதனால தர்ம கர்ம ராஜயோகம் ஏற்பட போகுது நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் படிப்படியாக பெருக ஆரம்பிக்கும். தொட்ட காரியம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கு. இதுனா வரையிலும் நீங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிகளையுமே நீங்கள் சின்ன சின்ன தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த தடைகளும் பிரச்சனைகளும் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
நினைத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மற்றவர்களுடைய உதவியும் இந்த டைமு கிடைக்கும். சொந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்திருக்கும். நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைப்போம், அதில் நீ இந்த தொழில் செஞ்சினா அதில் முன்னுக்கே வர முடியாது, நானே அந்த தொழில் தான் செஞ்சிட்ருக்கேன், அதில் முன்னுக்கே வர முடியல அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் சொந்த தொழில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். டெக்ஸ்டைல்ஸ் துறை, தங்க வியாபாரம், நகை தொழில், அதே மாதிரி அலங்கார பொருள்கள் வாங்கி வைக்கிறது, இதிலெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இந்த இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் இந்த தொழிலில் இருக்கிறவங்க புதிய கிளை தொடங்குவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒன்பதில் கேது இருக்கிறார். கேது குருவை பார்த்து கொண்டு இருக்கிறதுனால சரியாக எல்லா விஷயத்தையும் இந்த டைமு கணிப்பீங்க. இந்த விஷயத்தை செஞ்சோம்னா இதில் லாபம் கிடைக்கும், இதை பண்ணனா நமக்கு இதில் நஷ்டம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு ரொம்ப புரிஞ்சு செயல்படுவீங்க. அது ரொம்ப உதவிகரமாக உங்களுடைய நண்பர்கள் இந்த டைம் இருப்பாங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு இருப்பது அப்படிங்கிறது யாருன்று தெரியாதவங்க கூட இந்த டைமு உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது நாள் வரையிலும் நீங்கள் நிறைய உறவுகள் வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் நிறைய உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அவங்க கூட இந்த டைமு உங்களை கரெக்டான பாதையில் உதவி செய்கிறாங்களா இல்லையோ, ஆனால் புதிதாக ஒரு நபரை சந்திப்பீங்க பாருங்களா, அவங்க கூட உங்களுக்கு நல்ல வழியை தேடி தருவாங்க. உங்களை தேடி வந்து அவங்களே உங்களுக்கு உதவி செய்வாங்க. தேவைப்படும் இடத்துல கரெக்டான டைமில் வந்து அவங்க உதவி செய்வாங்க. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க மகர ராசி அன்பர்களே. ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் வீண்டு இருப்பது உங்களுக்கு பெரிய துன்பங்கள் எதுவும் டைமில் கொடுக்க மாட்டார். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துலேருந்தே ஒரு நல்ல காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரண கோளாறு, வயிறு கோளாறு, சளி தொல்லை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஐந்தாம் பாவ அதிபதி உச்சம் பெற்று ராகுவோடு சம்பந்தம் பெற்றுள்ளதால் வீட்டில் திருமண வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் திருமண வரத்திற்காக காத்துட்டு இருந்தவங்க இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. திருமண வரன் தேடுறவங்க இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதே மாதிரி சினிமா துறையிலையும் அச்சுத்துறையிலையும் சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு படி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நினைத்த காரியம் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்கலையே அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பணி இடத்துல நல்ல ஒரு சம்பள உயர்வு தரமாட்டேங்கிறாங்க, நல்ல ஒரு பதவி உயர்வு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மனையோ அல்லது வீடோ அல்லது வண்டி வாகனமோ வாங்குவதற்கான யோகம் சிறப்பாக இருக்குது. இந்த டைம் அது வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா எந்த ஒரு தடையும் இருக்காது. உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான வளர்ச்சி. அதே மாதிரி ஏஜென்சி நடத்துகிறவங்க, புரோக்கர் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீரும். புதிய முயற்சிகள் எல்லாமே லாபகரமாக அமையும். அதே மாதிரி குரு பகவான் ராசியை பார்ப்பதனால கேட்டது கிடைக்கும், தொட்ட காரியம் துலங்கும், லாபம் உங்களை நோக்கி வரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம், குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மன அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.